நீங்கள் யாரோடுமே ஒப்பிட முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வந்து இவ்வளோ இவ்வளோ வந்து ஒரு ஷார்ட் பீரியடில் வந்து ஒரு பத்து வருஷம் தான் நம்மளும் கூர்ந்து கவனிச்சுட்டு வரோம். என்ன
ஆமா, ஆமா.
tamil cinema குறை சொல்லணுன்றதுக்காக சொல்ல, இன்றைக்கி tamil cinema ட்ரையாக இருக்குது. அதனால் நம்ம வந்து மொழிகளை கடந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து இனங்களை கடந்து ஒரு கலைஞன் வந்து இவ்வளோ சின்ன வயசில் இன்னும் போக வேண்டிய தூரம் இருக்குது, எவ்வளோ இருக்குது.
ம்.
அப்போது இப்போ இவர் வந்து இந்த செகண்ட் ரோலில் வந்து கண்டிப்பாக ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுப்பார். fahadh faasil வந்து எக்ஸ்ட்ராடினரி, இருக்கிற அத்தனை நடிகரையும் தூக்கி சாப்பிட்ட மாதிரி தான்.
ஓகே.
நீங்கள் ரகுவரனோட ஒப்பிடுவீங்களா, பிரகாஷ் ராஜோட ஒப்பிடுவீங்களா? அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு கேரக்டரை வந்து வயசான கேரக்டர் என்ன கேரக்டர் கொடுத்தாலும் ஈகோ பார்க்காம அப்படியே இறங்குறதுன்றது ஒன்று இருக்குது.
ஆமா.
நெட்டில் போய் வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணி தேடுறோம்.
ஆமா.
தேடிட்டு ஏதாவது நம்ம கிடைக்குமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து மலையாள படங்கள் தான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன் இப்போ. உண்மையிலே நிச்சயம் கடன்லாம் ஒன்றுமே இல்லை.
கருடன் இல்லைன்னா இன்னும் ஒஸ்டா இருந்திருக்கும்.
நான் மலையாள படங்கள் தான் நான் தேடுறேன், தேடி தேடி பார்க்குறதா இருக்குது. இந்த படம் பார்க்கலாம் ஏன்னா அந்த அளவுக்கு வந்து.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு che guevara அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்து ஒரு நடிகரை பற்றி பேசலாம் அப்படின்னு திடீர்னு ஒரு யோசனை. என்னன்னா, திரு fahadh faasil அவர்கள் தான். அவருடைய தந்தை வந்து ஒரு மிகப்பெரிய டைரக்டர் fazil அவர்கள், தமிழ்லாம் படம் எடுத்திருக்கிறாரு.
ம்
இப்போ இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் மலையாள சினிமாவில் ஒரு one of the good actor, good ஆக்டர்ல பெரிய actor தான் அவர். அதை தாண்டி தமிழ் சினிமாலேயே அவருக்கு ஒரு நல்ல ஒரு பேர் இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா விக்ரம்ல இந்த மாதிரி நிறைய படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. இப்போ மலையாள சினிமாவில் நடிச்சதே தமிழ்ல நல்ல வரவேற்பு இருக்கு சார். aavesham போன்ற படங்கள்லாம் நடிச்சிட்டு இருந்திருக்காரு.
இல்லை பகத் சுருக்கமாக சொன்னால் பகத் பாசிலுக்காகவே tamil cinema வந்து ஒரு ஒரு ஆமாம் ஒரு வெற்றிகரமான படங்கள் வந்து மாமன்னன் பிறகு இன்னும் வந்து அவர் எதிர்பார்க்குறாங்க நிறைய.
ஆ ஒரு அவர் எப்பவுமே அவர் ஒரு நோட்டபிள் actor தான் அவர். ஆமா, முக்கியமா சொன்னா விக்ரம் சொல்லிக்கலாம் இன்னமும். ஸோ அவருடைய ஃபில்மோகிராஃபி தமிழ்லையும் சரி மலையாளமும் சரி, அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ம் நான் பார்த்த வரைக்கும் ராபின், நடிக்கிறதுக்காக பிறந்தவங்கன்னு இருப்பாங்க.
ம்.
இப்போது cinema வந்து ஒரு தொழிலாக வந்து நடிக்கிறவங்கன்னு இருக்கிறாங்க. ஆனால் வந்து நடிக்கிறதுக்காகவே இவங்க பிறந்திருப்பாங்க. இவங்க வேறு துறைக்கு போயிருந்தாங்கன்னா பிரகாசிச்சிருக்க மாதிரி தான். இந்த துறையில் பிரகாசிக்கணுன்றதுக்காகவே இவங்க வந்து ஒரு அவதாரம் எடுத்துகிட்டு வந்தாங்கன்ற மாதிரி சில பேர் நம்ம எடுத்தோம்னா நம்ம விரல் விட்டு ஒரு tamil cinema மட்டும் இல்லாமல் ஒரு இந்தியன் சினிமாலேயே ஒரு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பேர் எடுத்துட முடியும். ஒரு நான் சொல்கிறேன் இந்தியன் cinema சொல்கிறேன். இப்போ தமிழ் சினிமாவில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர், அது மாதிரி மலையாள சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் அந்த மாதிரி இருக்குன்னா இந்தியன் சினிமாவிலே ஒரு இருபதுல இருபது ஒரு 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 முப்பது பேருக்குள்ளே நம்ம எடுத்துடலாம்.
ஓகே.
இவங்கெல்லாம் வந்து கேட்டால் நடிக்கிறதுக்காக பிறந்தவங்க இவங்க.
ம்.
அந்தளவுக்கு கலையை வந்து வந்து என்ன சொல்ற டெடிக்கேஷன்னு அப்படியே அடாப்ட் ஆகிறது, அந்த கேரக்டராகவே மாறிடுறது.
ஸோ அந்த மாதிரி கேட்டிங்கன்னா வந்து உடலில் இருக்க அத்தனை உறுப்புகளையும் ந வந்து நடிக்க வைக்கிறது, அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது.
ம் ம்
போகிற போக்கில் ஒரு டைலாக் பேசிட்டு போகிறதெல்லாம் வந்து கடந்த காலத்தில் பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த காலத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் இருக்கிறாங்க, ரங்காராவ் இந்த மாதிரி ஒரு கேரக்டர்லாம் இருக்காங்க, சகஸ்ரநாமம் சொல்லுவாங்க, அது மாதிரி விஎஸ் ராகவன்.
ஆமாம் ஆமாம். ம் ஆமாம், எஸ் சார்.
நான் சொல்கிறது ஹீரோக்கள் நான் சொல்ல, ஹீரோக்கள் அடுத்து சில கேரக்டர்லாம் இருக்காங்க இல்லையா, குணச்சித்திர நடிகர், அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த முக அசைவுகள் வந்து மூலமாக வந்து நடிக்க வைக்கிறாங்க.
குணச்சித்திர நடிகர்கள். ம். ஓகே.
கை கால் உடல் இருக்க அத்தனை உறுப்புகளும் நான் வந்து நடிக்கும். அப்படி நம்ம நான் நிறைய பேர் பார்த்துருக்கோம். இவங்கெல்லாம் வந்து நடிக்கிறதுக்கு அந்த கேரக்டரோட ஒன்றி போயிடுவாங்க அப்படியே.
ம் ம்
ஸோ அப்படிலாம் நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம வந்து எல்லாரையும் வருஷப்படுத்த முடியும்.
ம்.
இங்கே வந்து கமல்லேருந்து எடுக்கலாம் நீங்கள், அவங்கெல்லாம் நடிக்கிறதுக்காக நம்ம ரஜினி இதில் கொண்டு வர முடியாதுன்னு கேட்டிங்கன்னா, ரஜினி சூப்பர் ஸ்டார்.
ஓகே. ம்.
நான் அந்த சூப்பர் ஸ்டார் லிஸ்ட்லேயே நான் போகவே இல்லை. பட் நடிப்பு நடிப்பில் வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட கேரக்டரில் அப்படியே மாறுறதுன்னு இருக்கு இல்லையா.
ஓகே. ஓகே.
வெவ்வேறு கேரக்டர் கொடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரோட அப்படியே ஒன்றி போகிறதுனா நீங்கள் கமல் எடுக்க முடியும், விக்ரம் எடுக்க முடியும், நீங்கள் சூர்யாவை எடுக்க முடியும்.
ஆமாம் ஆமாம். ஓகே. ஓகே.
அந்த சூர்யா எடுக்கும்போது நீங்கள் விஷால் எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது.
முடியாது.
நான் சொல்கிறேன், அதாவது என்னன்னு கேட்டால் சில சில நடிகர்கள் மட்டும் நீங்கள் எடுக்க முடியும், சரிங்களா.
ஆமாம். கண்டிப்பா. ம்
குறிப்பிட்ட நடிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த முக அசைவு வந்து அப்படியே கொண்டு வர்றது, ஒரு குறிப்பிட்ட கேரக்டர் வந்து அப்படியே அடாப்ட் ஆகுது, இமேஜ்ன்ற அந்த வளையத்தில் இல்லாமல் எடுங்க.
ம் ம்.
சூப்பர் ஸ்டார் பெரும்பாலும் சூப்பர் ஸ்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கொண்டு வர முடியாது. ஏன்னா அவங்க எல்லா கேரக்டரும் அவங்க எடுத்து நடிச்சதும் கிடையாது.
கண்டிப்பா. ஆமாம்.
இப்போ சில குறிப்பிட்ட கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த கேரக்டர் அப்படியே வந்து அப்சர்வ் ஆகுதுன்னு இருக்குது, அது அப்படியே அடாப்ட் ஆகுதுன்னு இருக்கு இல்லையா. அதை வந்து அவங்க உள்வாங்கி அப்சர்வ் பண்ணி அதுக்கு பிறகு அதை வந்து வெளிக்காட்டுறதுக்கு அதில் சில பேர் நம்ம எடுத்தோம்.
பண்ணுறது.
தனுஷ் எடுத்துக்க முடியும், ஆனால் நம்ம சிம்பு எடுக்க முடியுமா?
ம்.
எடுக்க முடியாது.
முடியாது.
நடிகர் தான், பெஸ்ட் நடிகர் தான். ஆனால் அது கடந்து தான் சொல்கிறேன், சிறந்த நடிகர்ன்றதை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர், ஆமாம், அவங்க வந்து எல்லா விதமான கேரக்டரும் எடுத்து நடத்த நடிக்க முடியாது.
ஆமாம். ஒரு ஸ்டார்டம் இருக்கணும்.
சின்ன பையன்தான்.
ம்.
நீங்கள் பாப்பா வந்து தனுஷ் அசுரனில் எந்த மாதிரியான ஒரு கேரக்டர் வெயிட்டை சுமந்தார், சாதாரண விஷயம் கிடையாது தனுஷ்.
கண்டிப்பா கண்டிப்பா. சிவசாமின்ற ஒரு கேரக்டர்.
அந்த மாதிரி வந்து கேட்டிங்கன்னா கேரளா சினிமாலையும் நீங்கள் நிறைய பேர் நம்ம எடுத்துக்க முடியும்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து நான் பார்த்த வரைக்கும் நீங்கள் மம்முட்டி எடுத்துக்கணும், ஆனால் நீங்கள் மோகன்லால் எடுக்க முடியாது.
மம்முட்டி. கண்டிப்பா. ஆமாம்.
நீங்கள் மம்முட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கேரக்டர் கொடுத்தாலும் வந்து அந்த கேரக்டரோட ஒன்றி போயிடுவாங்க.
பண்ணுவார்.
நீங்கள் பிரகாஷ்ராஜ் நீங்கள் எடுத்துங்க, சரிங்களா. ரகுவரன் பீரியட்லேயே பிரகாஷ்ராஜும் வந்து வந்துட்டார், சரிங்களா.
ம்.
ஆனால் வந்து ரகுவரன் போன பிறகு ஐயோ ஒரு பெஸ்ட்டு வில்லனே வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு.
வில்லன். ஆமாம்
ஏன்னா கண்கள்லேருந்து அந்த நடிப்பை கொட்டுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது சாதாரண கண்கள் கொட்டுறது தான் நடிப்பு.
ஆமாம் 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 ஆமாம்.
முகத்தில் இருக்க அத்தனை பாகங்களை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கண்கள் வந்து அந்த நடிக்கணும், சரிங்களா.
கண்டிப்பா.
அது வெறும் அழுதா மட்டும் போதாது, அது அத்தனையும் காட்டணும்.
ம்.
அழறதுக்கு பெரும்பாலும் எல்லாரும் எதுக்குன்னா உடனே வந்து வந்து கண்கள் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அழுதுட்டு அனுதாபம். ஆனால் அந்த கண்ணில் வந்து கோபத்தை காட்டணும், ஆக்ரோஷத்தை காட்டணும், குரோதத்தை காட்டணும், விரோதத்தை காட்டணும், இப்படி இருக்கணும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்த வரைக்கும் fahadh faasil வந்து எக்ஸ்ட்ராடினரி, இருக்கிற அத்தனை நடிகரையும் தூக்கி சாப்பிட்ட மாதிரி தான்.
ஓகே.
நீங்கள் ரகுவரனோட ஒப்பிடுவீங்களா, பிரகாஷ் ராஜோட ஒப்பிடுவீங்களா, நீங்கள் வந்து யாரோட ஒப்பிடுவீங்க? நீங்கள் நீங்கள் கதாநாயகன் வில்லன் ரெண்டு தரப்புலையுமே நீங்கள் யாரோட ஒப்பிட முடியும் நடிப்பை? இங்கே இந்த எல்லையெல்லாம் கடந்து இப்போ பார்த்தீங்களா, இங்கே மலையாளம், தமிழ், கன்னடம் இதெல்லாம் உடஞ்சி போயிடுது பாருங்கள். அந்த நடிப்புன்ற அந்த திறமை மூலமாக உடஞ்சி போயிடுது.
ஆமா.
அப்படி பார்க்கும்போது நீங்கள் யாரோடமே ஒப்பிட முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வந்து இவ்வளோ இவ்வளோ வந்து ஒரு ஷார்ட் பீரியடில் வந்து ஒரு பத்து வருஷம் தான் நம்மளும் கூர்ந்து கவனிச்சுட்டு வரோம். என்ன அப்பா ஒரு நல்ல இயக்குனர் தெரியும், fazil இயக்குனர் தெரியும்.
ஆமா, ஆமா. ம். Fazil.
பூவே பூச்சூடவா படம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த படம் பார்க்கும்போது அவ்வளோ இம்ப்ரெஸ் ஆகிடும்.
ஆமா, ஆமா.
சாதாரண விஷயம் கிடையாது. அந்த படம் வந்து ஒரு பேத்திக்கும் பாட்டிக்கும் நடக்கிற அந்த உறவு வந்து கமர்ஷியலாக பல படங்கள் ஹிட் ஆகிட்டு இருக்கிற ஒரு சூழல்.
ஆமா. ம்.
பூவே பூச்சூடவான்னு ஒரு படம் கொண்டு வந்து எடுக்கிறாங்க. யார் இயக்குனர்? யாரோ fazil,
ம்.
அவ்வளோதான். ஆனால் அந்த படம் என்ன பிரமாதமாக அந்த பாருங்க, அத்தனை பேரையும் கட்டி போட்டிருக்கோம் அந்த படம். வயசானவங்க, பெரியவங்க, பாட்டி, சின்ன பசங்க எல்லாருமே வந்து போட்டிருக்கோம்.
கண்டிப்பா.
எஸ் வி சேகர் தான் அதில் ஹீரோ.
ஹீரோவா நடிச்சிருப்பாரு.
அந்த மாதிரி ஒரு கேட்டால் வந்து ஒரு பாட்டிக்கும் பேத்திக்கும் என்ன மாதிரி உறவு முறை இருக்குன்றது வந்து கடைசி இது ம மனசை வந்து கனமாக்கிற மாதிரி இருக்கும்.
ம், ம்.
ஸோ அது வந்து எப்படி தான் இந்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி வருஷம் பதினாறு நீங்கள் பார்த்துருப்பீங்க அவரது அடுத்த படம்.
ஆமா, ஆமா.
நான் வந்து நான் பார்த்த படங்களை சொல்கிறேன், இன்னும் பல படங்கள் இருக்குது.
அது காதலுக்கு மரியாதை.
காதலுக்கு மரியாதைன்ற படம் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் வந்து யாருமே எதிர்பாராத ஸ்ரீவித்யாவுடைய அந்த நடிப்பும் சரி, அந்த வசனங்கள், அது வந்து அந்த விஜய்க்கு பெரிய அளவுக்கு விஜய்க்கு பெரிய சக்ஸஸ் ஆன படம் அது சொல்கிறேன் நான்.
அது ஆமா. ஆமா. விஜய்க்கும் பெரிய பிளாக் பஸ்டர். ஆமா.
அது மாதிரி அந்த ஸ்ரீவித்யா அழுது வந்து நடிக்கிறது என் மருமகளை என்கிட்ட கொடுத்துங்க, அது வந்து எதிர்பாராத கிளைமேக்ஸ், எல்லாம் வேறு லெவல் கிளைமேக்ஸ் அது.
ஆமா, ஆமா.
அது மாதிரி இன்னும் நம்ம சொல்லிட்டே போகலாம்.
இருக்கு. ம்.
அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனைக்கும் அவர் நடிக்க வச்சு அது வேணா அந்த தூரத்துன்ற படம் தான் முதல் படம் அவர் மலையாளத்தில் நடிச்சிருக்காரு.
ம், ம், ம்.
அது வந்து சக்ஸஸ். ஆனால் இருந்தாலும் வந்து கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து உலகம் முழுவதும் அறியப்பட்டவர் வந்து பகத்னு சொன்னாலும் பகத் பாசில்னு சொன்னால் இன்றைக்கி வந்து அதுவும் புஷ்பால மிரட்டி இருப்பார்.
ஃபஹத் ஃபஹத் ஃபாசில். ஆமா சார்.
மிரட்டு சாதாரண மிரட்டு கிடையாது. அந்த படத்தில் வந்து அல்லு அர்ஜுனா வந்து பார்த்திங்கன்னா படம் முழுக்க சிறப்பாக நடிப்பார்.
ஆமா.
அது நான் ரொம்ப ரசித்து பார்த்த, நான் பார்த்த படமே அல்லு அர்ஜுனா தான். அது ஒரு படம் தான் புஷ்பா.
புஷ்பா.
நான் பார்த்த படமும் ஒரு படம் தான் நான் பார்த்தேன், வேறு படம் பார்த்தது கிடையாது.
ஓகே.
இப்போ சரி டிவியில் ஓடிட்டுருக்கோம் ஏதாவது டப்பிங் படம் அது பார்ப்பேன், அவ்வளோதானே தவிர நான் தேட்டரில் பார்த்ததுன்னா ஒரு படம் வந்து அது அது ஒன்று தான், சரிங்களா?
ம். ம். ஓகே.
அது பார்த்தோன்னா ஆனால் வந்து ஃபுல் ஸ்க்ரீனில் சொல்கிறேன், பார்த்தேன் முழு படமும் கடைசி வரைக்கும் பார்த்தேன்.
ம், ம்.
ஆனால் அதில் வந்து நான் ரொம்ப வந்து ரொம்ப கடைசியாக நான் எதிர்பார்க்காத திடீர்னு ஒரு கிள வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து படத்தையே புரட்டி போட்டுவார் மனுஷன்.
ஆமா.
வந்த உடனே பகத் வந்த உடனே அந்த படத்தோட வந்து அந்த ஹீரோக்கான சார்ந்த சப்ஜெக்ட் அது அது அப்படியே வந்து யார் யாரோ ஹீரோ ஹீரோவை காட்டிகிட்டே வருவாங்க.
ஒரு ம், ம்.
சலீம் இவங்களெல்லாம் காட்டுவாங்கல்ல, ஹீரோவை காட்டு வில்லனாக காட்டிகிட்டே வரும்போது கடைசியாக இவர் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ச அப்படியே மாறிடும்
ஆமா, ஆமா. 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 ஒரு இருபது நிமிஷம் கதை மாறிடும் அப்படியே.
மாறிடும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணில் அந்த ஃபயர் தெரியுமா, ஒல்லியான தேகம், மொட்டை அடிச்சுட்டு அவ்வளோ வந்து ஒரு கொடூரமான ஒரு இது.
ம்.
அந்த இடத்துல நான் யாரெல்லாம் நான் நினச்சேன் தெரியுங்களா, இந்த அதாவது என்னென்னா பகல் நிலவுன்னு ஒரு படம், அதில் சத்யராஜ் வந்து வில்லன் கேரக்டர் நடிப்பார்.
ம். ஓகே.
ஒரு வீட் ஒரு அந்த ஊருக்கு வந்து ஒரு பெரிய மனிதர்.
ம் ம்.
ஆனால் எல்லா வில்லத்தனமும் அவர் போனால் ஆனால் வெளியே தெரியாது. ஆனால் அது வந்து ஊருக்கு பெரிய மனுஷன். அவர் அவர் சொல்கிறது தான் சட்டம்.
ம்.
அவர் அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான், அத்தனையும் பண்ணுவார்.
ம்.
அது பகல், அது வந்து மு முரளி தான் வந்து ஹீரோ நடிப்பார்.
ஓகே.
அது அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணில் வந்து ஃபுல்லாக வயசான கேரக்டர் தான், வேட்டி சட்டை துண்டு போட்டுருவார்.
ம் ம்.
அந்த கண்ணில் மட்டும் காட்டுவாங்க, கண்ணை மட்டும் காட்டுவாங்க, அமைதியாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கண்ணில் அவ்வளோ ஒரு வில்லத்தனம் இருக்கும்.
ஆமாம். ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் நான் பார்த்த படங்களை வந்து நீங்கள் வந்து ஏ இவர் ரகுவரன் வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் பிரகாஷ்ராஜ், அந்த புறத்தில் பிரகாஷ்ராஜோட நடிப்பு இன்னும் சான்ஸே கிடையாது.
ரகுவரன் ரகுவரன் பாஷா அந்த மாதிரி படங்கள். பிரகாஷ் ராஜ். ஓகே.
இவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி இருக்குண்ணே. அதுக்கப்புறம் வந்து விக்ரமில் அன்னியன் சொன்னேன், அதெல்லாம் பா அந்த மாதிரி வந்து நினச்ச கூட பார்க்க முடியாது அந்த.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் எத்தனை பேரும் தூக்கி சாப்பிட்ற மாதிரியான ஒரு புஷ்பா அந்த ஒரு இருபது நிமிஷம் அந்த எப்படி ஆமாம் யாரா இவன், எங்கேருந்துடா வந்தான் இவன் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஆமாம். கிளைமேக்ஸ் போர்ஷன்.
நிறைய படம் நான் பார்த்துருக்குறேன். பகத் வந்து வந்து அந்த trance னு ஒரு படம், அதெல்லாம் வந்து அந்த படத்தெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் வந்து எடுக்கிறதுக்கும் ஆள் கிடையாது, அது எடுத்தால் ரிலீஸ் பண்ணுறதுக்கும் ஆள் கிடையாது.
ம் ம். ஆமாம் சார். ஆமாம்
இவங்கெல்லாம் இன்னும் இந்த ரத்தனம் இந்த விஷால்லாம் சொல்கிறேன், இந்த படம்லாம் பார்க்குறாங்களா இல்லையா, இந்த பக்கம் கேரளாவில் போய் எங்கேயோ வந்து தங்கிட்டாவது ஒரு பத்து படம் பார்த்துட்டாவது வாங்கடா. நான் ஏதோ tamil cinema குறை சொல்லணுன்றதுக்காக சொல்ல, இன்றைக்கி tamil cinema ட்ரையாக இருக்குது. இன்றைக்கி நான் வந்து நெட்டில் போய் வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணி தேடுறோம், தேடிட்டு ஏதாவது நம்ம கிடைக்குமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து மலையாள படங்கள் தான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன் இப்போ.
ஆமாம் ஆமாம்.
உண்மையிலே நிச்சயம் கர்டன்லாம் ஒன்றுமே இல்லை, நான் மலையாள படங்கள் தான் நான் தேடுறேன், தேடி தேடி பார்க்குறதா இருக்குது.
கருடன் இல்லைன்னா இன்னும் ஒஸ்ட்டாக இருந்திருக்கும்.
இந்த படம் பார்க்கலாம் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து tamil cinema ட்ரையாக இருக்குது.
ஆமாம்
இன்றைக்கி ஆறான் படம் வந்துச்சு, அது என்ன எப்படி ஒரு ரிசல்ட் ஒன்றும் தெரியல.
ஆமாம் சார்.
அந்த அந்த மாதிரி நான் சொல்கிறேன்.
கூட வெப்பனும் ஒரு படம்.
நான் ஏதாவது கேட்டால் ஒரு ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு வந்து மைக் மோகன் நடிச்சிருக்காரு, அதை பார்க்கணுன்னு அதுக்கு நேரம் நமக்கு இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன் நான்.
ம்
பட் இருந்தாலும் படம் ஓகேன்னு சக்ஸஸ்னால் வந்து இந்நேரம் வெளியே வந்துட்டுருக்குமே, சரிங்களா, தெரிஞ்சிட்ருக்குமே, இந்நேரம் பரபரப்பாக பேசப்பட்டிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆமாம், தெரிஞ்சிருக்கும் ஆடி எல்லாருக்கும்.
அந்த வகையில் இந்த படம் எனக்கு தான் trance படத்தில் வந்து மத போதகராக வந்து ஒருத்தன் எப்படி உருவாக்கப்படுறான், அந்த மதத்தை வச்சு என்ன தொழில் நடக்குது, எப்படி அதை கார்பரேட்ஸ் என்ன மாதிரிலாம் வந்து இயக்குறாங்க, மதத்தை வச்சு எப்படி வந்து வியாபாரம், மதத்தை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பலாயிரம் கோடி வந்து வர்த்தகம் நடக்கிற மாதிரி எப்படி பண்ணுறான்றது ரொம்ப ரெண்டரை மணி நேரத்தில் எடுத்திருப்பாங்க அந்த படத்தை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம். ஆமாம் சார், நிஜமாலே
பகத் எக்ஸ்ட்ரானரி ஆக்டிங், அது சம்மர் ரிச்.
கொரோனால நல்ல ரீச் ஆன படம் அது.
அது அது வந்து தேட்டரில் போய் பார்க்கறதுக்கான வாய்ப்பும் கிடையாது, அது ரிலீஸும் ஆக போகிறது கிடையாது.
ஆமாம்.
ஆனால் அந்த படத்தை இவங்க தேடி போய் போனேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நான் கூட ஆரம்பிக்கும் போது என்னவோன்னு நினச்சி தான் பார்த்தேன், ஏன்னா போராக இருக்கும்போது.
ம்
அது ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு மதத்தை வச்சு எப்படி வந்து கார்பரேட்ஸ் வந்து ஒரு இளைஞனை எப்படி உருவாக்குறாங்க, மத போதகராக உருவாக்குறான், அதுக்கு பின்னாடி எவ்வளோ இருக்குன்றதை காட்டுறாங்க.
ம் ம்
ஸோ இது இது மாதிரி வந்து இப்போ நான் அதில் அதே இப்போ கடைசியாக நம்ம சொன்ன புஷ்பா சொல்லுவோம்.
ம் ம். புஷ்பா.
லாஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து எப்படி நடந்துப்பார், ஒரு கடத்தல்காரங்கிட்ட ஒரு ஸ்மக்லர்கிட்ட வந்து எப்படி நடந்துப்பார், யாரும் நினச்சி கூட பார்க்க முடியாது இப்படி ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபயர் பண்ணுற சரி ரூபா நோட்டுகளை கொண்டு போயிட்டு லஞ்சம் வாங்கிட்டு கொண்டு போய் இவன் நல்லவனா கெட்டவனான்றதை அப்படியே தடுமாற வைப்பார்.
ஆமாம் ஆமாம். அதை எரிக்கிறது.
நம்ம இவன் வந்து நல்ல போலீஸா கெட்ட போலீஸா என்ன பண்ண போகிறான்னு அப்படியே கொண்டு போய் வந்து கொளுத்துற காட்சிகள், பணத்தை கொளுத்து அப்படியே இருக்கிறான்.
ஆமா.
செகண்ட் பார்ட்டு எப்படி ஒரு நான் ஒரு கேள்விப்பட்டேன் எப்படின்னு தெரியல எனக்கு, முக்கியமான தகவல் தான் அது.
ம்.
புஷ்பா வந்து கிட்டத்தட்ட பாதி படம் எடுத்துட்டாங்களாம், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டாங்கன்றாங்க, மறுபடியும் வந்து எடுத்துருக்குறாங்க.
ம். ஓகே. எதனால?
அது என்னன்னு கேட்டால் சில காட்சிகள் வந்து கதை திரைக்கதையிலேயே மாற்றங்கள் இருக்குது.
Okay, okay.
ஏன்னா இது முழுக்க முழுக்க வந்து ஹீரோ ஓரியன்ட் சப் சப்ஜெக்ட் தான்.
ம். ஆமா.
கடைசி ஒரு இருபது நிமிஷம் இவர் பரட்டி போட்டுருவார் பகத்.
ம். ஓகே.
இப்போ மாமன்னன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தமிழ் cinema வுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே அடாப்ட் ஆகிடுவார்
ஆமா. நிஜமாலே. ஆமா. அந்த ஒரு வேட்டி சட்டை போட்டுக்கிட்டு.
அப்படியே.
ஆமா. அந்த இனத்துக்குரிய ஒரு வில்லனா இருப்பாரு.
நீங்கள் வந்து இப்போ நம்ம ஊரில் நம்ம ஊரில் இந்த பக்கம் மதுரை சைடில் எங்கே போ திருச்சி சைடில் எங்கன்னா போனோம்னா எப்படி அந்த அந்த மாதிரி அந்த மாதிரியான ஆளாக அப்படியே மாறிடுவார்.
ஆமா, ஆமா. அந்த இனத்துக்குரிய வில்லனா இருப்பாரு. ஆமா. ஆமா. நிஜமாலே.
அது மாதிரி எனக்குன்னா இவ்வளோ சின்ன வயசில் இவ்வளோ எக்ஸ்ட்ராடினரி ஒரு டேலண்ட் இருக்கிறாருன்றது ஆச்சரியப்படும் போது தான் வந்து நமக்கு வந்து அவருக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு நோய் இருக்குன்ற மாதிரி கூட ஏடிஹெச்டின்னு சொல்லிட்டுனா எக்ஸ்ட்ரா தான் அந்த ஐக்யூ அதிகமாக இருக்கு இல்லையா, இப்போ அந்த செயல்பாடுகள் அதிகமாக இருக்கிற மாதிரியான
ஒரு நோய், ஒரு adhd இந்த மாரி. யா. ஆமா. ஆமா. ஒருவேள அதனால தான் அவர் நேச்சுரலாவே படத்துல நடிக்கிறதுக்கு ஒரு ஹைப்பரா நடிக்கிறாரு.
இருக்கலாம் நான் நினைக்கிறேன்.
அது அது ஒரு ரீசனா இருக்கும்.
நான் நிறைய படங்கள் பார்க்கும்போது எனக்கு எனக்கு வந்த யோச கேள்வி பல பேருக்கும் வந்திருக்கோம்ல, எப்படி இந்த பையன் வந்து இப்படி நடிக்கிறான், அது வந்து ஒரு ஒரு கேரக்டரை எடுக்கும்போது பார்த்தோன்னா அந்த கேரக்டராகவே அப்படியே மாறிடுறான்.
ம், ம், ம். சீரியஸ்லி. ஆமா, ஆமா.
எப்படி இவ்வளோ மாறுறது மட்டும் கிடையாது கேட்டினா அந்த அந்த முகத்தில் இந்த இடம், அந்த கண்ணில் இதெல்லாம் எப்படி காட்டுறா, கண்ணு தான் எப்படி இது மாதிரி நடிக்கும்.
இந்த இடம். முக்கியமா கண்ணு தான் சார். கண்ணு தான்.
என்னதான் இயக்குனராக இருந்தாலும் இங்கே பல இயக்குநர்களே பிள்ளைகள் நடிக்கிறாங்க, பார்த்துருக்குறோம் நம்ம.
ம். நிஜமாலே, நிஜமாலே.
பட் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி முடியும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
ம்.
இப்போ விஜய் சேதுபதி நடிக்கிறாருன்னு சொன்னால் விஜய் சேதுபதி வந்து கேட்டினா இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா அவன் நடிக்கிறதுக்கு போகிற மாதிரி தான் அந்த சொல்கிறேன் நான்.
ம், ம்.
அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு கேரக்டரை வந்து வயசான கேரக்டர் என்ன கேரக்டர் கொடுத்தாலும் ஈகோ பார்க்காம அப்படியே இறங்குறதுன்றது ஒன்று இருக்குது.
ஆமா, ஆமா.
பட் இது வந்து ஒரு சாதாரணமாக வந்து நடிச்சுட்டு போகிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, இதை தாண்டி வந்து அந்த ஃபேஸ் பார்க்கும்போது அந்த ஃபேஸ் வச்சுருக்க பாடிலாம் ஒன்றுமே கிடையாது, உடம்பு ஆட்டுறது அளக்கிறது மாதிரில அந்த கேரக்டர்களை தேர்வு செய்கிறது ஒன்று.
ம், ம், ம். ம், ம். சூஸ் பண்றது கண்டிப்பா.
ஒரு செயின் திருடன், அந்த செயின் திருடன் தெரியாமல் இருக்கிறதுக்காக முழுங்கிடுறான்.
ஆ.
அந்த முழுங்கிட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த முகத்தில் எப்படி எப்படி ரியாக்ஷன் கிடையாது.
அது கூட ஒரு ரியாக்ஷன் ஒண்ணு குடுக்குறது.
இது முழுங்கினா கூட நமக்கு தெரியாது உண்மையிலேயே.
ஆமா.
ஒரு ஒரு பொருள் வேண்டாத பொருள் வந்து ஒரு ஒவ்வாமையாக இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு வாமிட்டாக வந்தால் கூட பார்த்தீங்கன்னா நம்ம அந்த முகத்தை எப்படி காட்டுறது தெரியாது, இயல்பாக வாமிட் எடுத்துருவோம் அவ்வளோதான், சரிங்களா, அவ்வளோதான் நமக்கு தெரியும்.
ஆமா. <laughs> ஆமா.
ஆனால் அதை எப்படி இவன் வந்து யோசிச்சிருப்பான் ஒரு வந்து அப்படின்னு சொல்லிட்டு பிளைண்டுனாலே உங்களுக்கு தெரியும், வந்து கண்ணாடி போட்டுப்பாங்க பிளைண்டுனா.
ம், ம். ஆமா, ஆமா.
அந்த ஒரு காலம் இருந்துச்சு, அது வந்து கமல்ஹாசன் ராஜபார்வையில் எடுத்துக்கலாம் பிளைண்டுனா.
ஆமா. ஆமா.
ஆனால் அந்த படத்தில் கமல் நம்ம குறை சொல்ல முடியாது. எனக்கு என்ன, கமல் வந்து கண்ணாடி கழட்டிட்ட பிறகு அந்த கண்ணை வந்து பார்த்திங்கன்னா பார்வை இல்லாத கண்ணாக காட்டுவார்.
ம், ம். ம்,
பார்வை இல்லாத அந்த பார்வை காட்டும் போது தெரியும் அந்த மாதிரி கேட்டினா வந்து ஒரு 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 பிளைண்ட் கேரக்டர்னா எப்படி அந்த மாதிரி அந்த கேரக்டர் அப்சர்வ்.
ஆமா, ஆமா. ம், ம்.
ஒருத்தர் செயின் முழுங்கிட்டான்னா அதை எப்படி பண்ண முடியும்? அது எப்படி இப்போ பிளைண்டுனா போய் பார்க்க முடியும், ஒரு பிளைண்ட் எப்படி இருக்கிறாங்கன்றது பார்த்துக்க முடியும், சரிங்களா?
ம். ம், ம்.
ஆனால் வந்து ஒருத்தன் செயினை முழுங்கிட்டான்னா அவன் முகத்தில் எப்படி அந்த எக்ஸ்பிரஷன் கொடுக்க முடியும், பாவனையை கொடுக்க முடியும்?
ம். எக்ஸ்பிரஷன்ஸ் குடுக்குறோம்.
அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே வந்து கிரேட்டு. அவன் இந்த மாதிரி ஒரு நோய் வந்து எனக்கு நான் அதாவது என்னன்னா அந்த நோய்க்கு என்ன சொல்கிறாங்க தமிழ்லன்னா, இந்த செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து அட்வான்ஸாக இருக்கிறது, மிகையாக இருக்கிறதா இருக்குது.
ஆமா. ஆமா. கொஞ்சம் மிகை இயக்கமா இருக்கிறது. ஆமா, ஆமா.
இப்போ மனித சாதாரண மனித மனித இயல்புகளை தாண்டி அவருக்குள்ள அந்த ஐக்கியூவை கடந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதுன்றது.
ம். ம், ம். கண்டிப்பா. ஆமா, ஆமா.
ஆனால் அதை பார்க்கும்போது நமக்கு தெரியுது இல்லை ஒரு விஷயத்த.
ஆமா. ஒரு இப்ப aaveshamல கூட ஒரு ஸ்டார்ட்டிங்ல டான்ஸ் ஆடிக்கிட்டு வருவாரு ஒரு காட்சி கூட தெரிஞ்சிருச்சு. அத மாதிரி ரீல்ஸ் பண்றாங்க சார். அவர மாரி நடிகர்களுக்கும் வராது.
ஆமாம் ஆமாம் வருது வருதுடா.
ரசிகர்கள்.
அதனால் நம்ம வந்து மொழிகளை கடந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து இனங்களை கடந்து ஒரு கலைஞன் வந்து இவ்வளோ சின்ன வயசில் இன்னும் போக வேண்டிய தூரம் இருக்குது, எவ்வளோ இருக்குது.
ம்.
இது மாதிரியான ஒரு ஒரு நடிகரை நான் இனி ஒரு சரித்திரத்தோட பார்க்க முடியுமான்னு தெரில, இனி ஒரு காலங்களை கூட அந்த மாதிரி பார்க்க முடியுமான்னு தெரில. அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து பார்த்தோன்னா கண்கள் மட்டுமே நடிக்க மாமன் படத்துலலாம் பிச்சு எடுத்துட்டார், வேறு சான்ஸே கிடையாது.
பிச்சுட்டாரு. அந்த நாய் அடிக்கிற சீன்லாம் உண்மையிலே
ஆமாம் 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 உண்மை. இப்போ இதனால் என்ன ஆகுதுன்னா பல ஹீரோக்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏன் வந்து புஷ்பா படம் வந்து பாதி வந்து மாறுது, கதை மாறுதுலாம் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பல காரணங்கள் சொல்கிறாங்க. அந்த இவங்க இந்த cinema விமர்சகர்களை உருட்டுறதை வச்சு நம்ம சொல்ல முடியாது, நம்ம உருட்ட முடியாது.
மேபி அவரு ஃபுல்லா ஸ்கிரீன் ஸ்பேஸ் எடுத்திருப்பாரோ?
ஆனால் உள்காரணம் என்னன்றது அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ விடாமுயற்சி இவ்வளோ தாமதமாகுதுன்னா ஒருத்தன் சொல்கிறான் சம்பளம் அதிகமாக கேட்குறாரு அஜித்துன்னு சொல்கிறான், இவன் நம்ம பக்கத்தில் வந்து இவன் பார்த்த மாதிரி நம்ம அதெல்லாம் சொல்ல முடியாது.
ம், ம், ம். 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 ம், ம். சொல்ல முடியாது. நிஜமாலே.
அதே ஆனால் ஒரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து எடுத்துட்டாங்க.
ஓகே.
எடுத்துட்ட பிறகு அது வந்து முற்றிலுமாக அது வந்து டெலீட் பண்ணிவிட்டு வந்து ஸ்க்ரீன் பிளே வந்து முதல்ல வந்து ஸ்டார்ட் பண்ணி மறுபடியும் வந்து புதுசாகவே எடுக்கிறாங்கன்னா அப்போ வேறு ஏதோ ஒரு கதையிலையும் மாற்றம் இருக்குந்தா இருந்தால் தான் பண்ண முடியும்.
டெலீட் பண்ணிட்டாங்க. ஓகே. ம். மேபி பார்ட் டூல வச்சிருப்பாங்களோ என்னவோ சார்.
ஆமாம், கதையிலையும் திரைக்கதையில் வந்து திரைக்கதையை வந்து அமைக்கிறாங்க, வேறு மாற்றி அமைக்கிறாங்கன்னு சொன்னால் அப்போ கதையும் மாறுதுன்னு தான் அர்த்தம் இல்லையா ரெண்டாவது பார்ட்டில்.
ம், ம். கண்டிப்பா. ஆமா.
அப்போ அதனால தான் மொத்தமாக அவங்க எடுத்துடுறாங்க.
ம், ம்.
அதனால் ரெண்டாவது பார்ட்டில் எல்லாரும் எதிர்பார்க்கறது என்னென்னா, பகத் வந்து எப்படி வந்து மோதுவார் அல்லு அர்ஜுன் சொல்லிட்டு பெரிய எதிர்பார்ப்பு வந்து அது pan india மூவி தான், அது கன்ஃபார்ம்.
இவங்க ரெண்டு பேர் ஃபேஸ் ஆஃப். ம், ம். கண்டிப்பா. ஆமா, ஆமா.
ஏன்னா புஷ்பா வந்து யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு சக்ஸஸ் ஆச்சு, யாரும் எதிர்பார்க்கவே இல்லை.
ம். நிஜமாலே. ரிவ்யூஸ் வைஸ் கம்மி தான் அந்த படம். ஆமா.
ஆமாம் ஆமாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய ரோல் ரொம்ப ரொம்ப கம்மி பகத்து, கிட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா. அ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மேக்ஸிமம் சார்.
ஆ இருக்கும், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆமா சார்.
அப்போது இப்போ இவர் வந்து இந்த செகண்ட் ரோலில் வந்து கண்டிப்பாக ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுப்பார் அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
ஆமா சார்.
ரொம்ப எதிர்பார்க்குற படமாக இருக்குது. இந்த சூழ்நிலை இந்த எயில்மெண்ட்டு ஒன்று இருக்கு இல்லையா, இது எயில்மெண்ட்டுன்னு எடுத்துக்கிறதா, இதை ஏன் இவர் வெளியில் சொன்னார்ன்றது எல்லாருடைய ரசிகர்களுக்கும் ஒரு வருத்தம் இருக்குது.
ம். ம். ஆமா சார். நிஜமாலே.
பகத் எதுக்காக இந்த எயில்மெண்ட், இந்த நோயை வந்து எதுக்கு அவர் சொல்லணும்? இது நோயா முதல் நோயின்றது பல வகையான நோய்கள் இருக்குதான் சார். எலும்பு தேய்மானம், இப்போ சமந்தா கூட பார்த்தீங்கன்னா எலும்பு தேய்மானம்னு ஒரு நோய் இருக்குது சொன்னாங்க.
ஆமா, ஆமா.
அவங்க அடுத்தது பிள்ளை பேருக்கு போக முடியாது, பிள்ளை பேர் போனாக்கா அந்த நோய் வந்து பரம்பரை நோயாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம், ம். ம், ம்.
ஸோ கேன்சர் மாதிரியான இருக்கு. இப்போ கேன்சர்லேருந்து மீண்டு வந்தவங்களாம் கூட இருக்கிறாங்க.
ஆமா, கண்டிப்பா.
ஸோ இதை இதை ஏன் வெளிப்படுத்தினார்ன்றது ஒரு கேள்வியாக இருக்குது.
ம்.
ஆனால் வெளிப்படுத்தின அந்த நேர்மையை, பகத் பாசிலோட அந்த நேர்மையை நம்ம பாராட்டணும்.
ஆமா. மேபி அதனால தான் அவர் வெயிட்டு.
ஒரு தனக்கு ஒரு நோய் இருக்குதுன்றதை வந்து அது அது ஒரு பெரிய விஷயம்.
ம், ம். ஆமா சார். கரெக்ட்.
அதாவது ரஜினி ஒரு ஒரு வசனம் சொல்லுவார், என்னென்னு கேட்டால், சாகர காலம் தெரிஞ்சிச்சுன்னா வாழற காலம் நரகம் ஆகிடும்னு சொல்லுவாங்க.
ம். நரகமாயிடும். ஆமா. ஆ பேட்ட படத்துல சொல்லியிருப்பேன்.
ஒரு படத்தை சொல்லுவார், சாகர காலம் தெரிஞ்சிச்சுன்னா வாழற காலம் நரகம் ஆகிடும்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா. பேட்ட படத்துல. வாழ்ற காலம் நரகமாயிடும். ஆமா, ஆமா.
அது மாதிரி கேட்டால் தனக்கு ஒரு நோய் இப்படி இருக்கிற நோய் வந்து இப்போ உங்களுக்கு எனக்கு யாழ இங்கே இருக்க பல பேருக்கு நோய் இருக்கலாம், என்ன நோய் கூட.
ம்.
ஆனால் இந்த நோயை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டால் அவர் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது கூடுதல் குறைபாடுன்னு சொல்ல முடியாது.
ம், ம், ம்.
இது குறைபாடு இருக்குது, இது மிகைப்பாடு.
ம். ஆமா. கொஞ்சம் அடிஷனலா இருக்கு.
கூடுதலாக அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக வந்து ஆட் ஆயிருக்கு, ஒரு வந்து அவருடைய செயல்பாடுகள் வந்து துரிதமாக இருக்குது அப்படின்ற போது அந்த மாதிரி ஒரு நோயை வந்து இவர் ஏன் வெளியில் சொல்லாமல் கூட இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் சொன்ன அந்த நேர்மையை வந்து அவர் பாராட்டணும்.
ம்.
நேர்மையாக இருந்திருக்கிறார், எனக்கு எனக்கு இந்த பிரச்சனை இருக்குப்பா அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு என்ன சொல்ல ஒரு வர்த்தகம் வர்த்தகத்தில் ஈடுபடுறார். cinema வர்த்தகம் தானே அது, ஏறக்குறைய என்னதான் இருந்தாலும் கலை அதை தாண்டி வர்த்தகம் இருக்கும்போது வேறு யாருன்னா சொல்கிறதுக்கு தயங்குவாங்க.
ம். ஆமா, ஆமா.
ஏன் தனக்கு இந்த மாதிரி நோய் இருக்குன்னு சொல்லி சொன்னால் தயங்குவாங்க, சரிங்களா?
கண்டிப்பா. கரெக்ட். ம்.
ஆனால் அது வெளிப்படையாக அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு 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 குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அது மிகைப்பாடு, ஆனால் அது குறைபாடுன்றது சொல்லியிருக்காரு.
ம், ம்.
ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூர்ந்து கவனிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதுவும் கூட இவருடைய வெற்றி காரணமாக இருக்கலாம். தான் அவருக்குள்ள அந்த நோய் கூட இவருடைய இந்த வெற்றிக்கு காரணமாக இருக்கலாம்னு சொல்ல வரேன்.
ம். ஒரு ஆமா. ஒரு ஹைப்பர் ஆக்டிவ் ரோல்ஸ்க்கு அது ஒரு காரணமா இருக்கும்.
நான் சொல்கிறது பாரு. ஆமாம், ஒரு ஹைப்பர் ஆக்டிவ்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து அந்த அந்த மூமெண்ட், அந்த ஆக்ஷன், அந்த கண்ணில் காட்டுறது, இது பாடி லாங்குவேஜ் எல்லாமே வந்து அடாப்ட் குயிக்காக இயக்குனர் சொன்னவொடனே அடாப்ட் ஆனால் தான் இந்த மாதிரி நடிக்க முடியும், சரிங்களா?
பாடி லாங்குவேஜ் எல்லாமே சார். ஆமா, ஆமா.
அது நீங்கள் trance பார்க்கணும் உண்மையிலே.
ஆமா. trance.
ட்ரான்ஸை பார்த்தீங்கன்னா அதனால் அவருடைய ஒரு மனிதனுக்கு உள்ள ஒரு நோய் வந்து அவனை பின்னுக்கு தள்ளிடும்.
ம், ம், ம்.
ஆனால் பகத்தை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா அதுக்கு அதுக்கும் ஒரு will power வேணும், சரிங்களா?
ஆமா. கண்டிப்பா.
தனக்குள்ள ஒரு குறைபாடு, தனக்குள்ள ஒரு நோய், அதை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வெற்றிக்கு வந்து அது உதவுற மாதிரி அவர் தன்னை மாற்றிட்டு இருக்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அதை வந்து அவர் வந்து அவருடைய வில் பவரில் அதை வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து சக்ஸஸ் ஆக்கிட்டு இருக்காரு.
ம். ஆமா, ஆமா.
தன்னுடைய வெற்றிக்கு வந்து அதை வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறார் அப்படி தான் நான் நினைக்கிறேன். அதை கூட அவர் வெளிப்படையாக சொல்லியிருக்கலாம் தனக்குள்ள அந்த குறைபாடை.
ம்.
அப்படி தான் பார்க்குறேன் ராபின்.
ரொம்ப அருமையான நேர்காணல்.
நன்றி, நன்றி.
அதனால ரியல் ஒன் சார்பாக மிக்க நன்றி.